அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி நவம்பர் 7ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வந்தே மாதரம் பாடலின் 150ஆம் ஆண்டு கொண்டாட்டம். தேசிய பாடலான வந்தே மாதரம் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் ஆனதையொட்டி ஓராண்டு கால கொண்டாட்டத்தை பிரதமர் மோடி வந்து தொடங்கி வச்சிருக்காரு. 150 ஆண்டுகளை நினைவு கூறும் ஓராண்டு கால கொண்டாட்டங்கள் 2025 நவம்பர் 7 முதல் 2026 நவம்பர் 7 வரை நடைபெறுவதன் அடையாளமாக நிகழ்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டு வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டுகளை குறிக்கிறது. பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் 1875ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி இயற்றப்பட்டது. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து 1882ன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அது 1882 என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த மடம் அப்படின்ற நூலில் இந்த வந்தே மாதரம் பாடலை வந்து சேர்த்துருப்பாங்க. அதுதான் 1882. ஸோ இவரை இயற்றியது பார்த்தீங்கன்னா 1875 நவம்பர் 7 தான். அடுத்த பாருங்கள், அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி வழங்க வைப்பு தொகை. ஸோ இப்போ வந்து டிவிகே மாநாடு வந்து கரூரில் கூட்டினாங்க. ஸோ அதில் வந்து நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டது. அதுபோல் இதுக்கப்புறம் எந்த சம்பவமும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த இழப்பீடு தொகையை வந்து சொல்கிறாங்க. கூட்டங்களின் போது ஏற்படும் சேதங்களுக்காக இழப்பீடு வழங்கும் வகையில் பரிந்துரைக்கப்பட்ட வைப்பு தொகை விவரம். 5000 பேர்த்துலேருந்து 10,000 பேர் வரைக்கும் கூடுனாங்க அப்படின்னா அதுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வைப்பு தொகையாக செலுத்தணும். 10,000லேருந்து 20,000 பேர்னால் 3 லட்ச ரூபாய் வந்து வைப்பு தொகை செலுத்தணும். 20,000லேருந்து 50,000 பேர் கூடுறாங்கன்னா 8 லட்ச ரூபாய் வந்து வைப்பு தொகை செலுத்தணும். 50,000க்கு மேல் வந்து கூடுனாங்க அப்படின்னா 20 லட்சம் அதிகபட்சம். அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சிகளில் குறிப்பிட்டதை விட கூடுதலாக 50% பேர் பங்கேற்றால் வைப்புத் தொகை திருப்பி தரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எங்கள் கட்சியில் வந்து 5000 பேர் கூடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதை தாண்டி 50% மேலே வந்து பங்கேற்றுட்டாங்க அப்படின்னா இவங்க கொடுத்த வைப்பு தொகையை வந்து திருப்பி செலுத்த மாட்டாங்க, தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உறுப்பு கொடையாளர்களை போற்றும் தியாகச் சுவர் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வந்து திறந்து வச்சுருக்காங்க. உடல் உறுப்பு கொடையாளர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களது விவரங்கள் அடங்கிய தியாகச்சுவர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் வியாழக்கிழமை வந்து திறக்கப்பட்டது. ஸோ வந்து உடல் உறுப்பு வந்து தானம் பண்ணுறாங்களா, அவங்க வந்து யார் என்ன அவங்களுடைய விவரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் வந்து முதலிடத்திற்கு. தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்துக்கு விரைவில் பொன்விழா மன்ற உறுப்பினர் செயலர் விஜயா தாயன்பன் வந்து சொல்லியிருக்காரு. சென்னை இசைக்கல்லூரி கடந்த 1949ஆம் ஆண்டு மத்திய கர்நாடக சங்கீத கல்லூரியாக செயல்பட்டது. அப்போது சென்னை இசைக்கல்லூரி வந்து 1949 மத்திய கர்நாடக சங்கீத கல்லூரியாக செயல்பட்டது. 1974ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் கருணாநிதி தலைமையில் இந்த கல்லூரி வெள்ளி விழா நடைபெற்றது. அப்போ 1974 தான் வந்து வெள்ளி விழா கொண்டாடிருக்காங்க. அப்போதுதான் இந்த கல்லூரி அடியாறு பிரிட்ஜ் ஹவுஸ் கட்டடத்துக்கு மாற்றி தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எப்போ? 1974.
ஆங்கிலேயர்களின் இந்த பிரிட்ஜ் ஹவுஸ் தற்போது தென்றல் என பெயர் மாற்றத்துடன் செயல்படுகிறது. அப்போது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, சென்னை இசைக்கல்லூரி பார்த்திங்கன்னா 1949 மத்திய கர்நாடக சங்கீத கல்லூரியாக செயல்பட்டது. 1974 அதனுடைய வெள்ளி விழா கொண்டாடுறப்போ அதனுடைய பெயரை வந்து மாற்றிருக்காரு. என்னென்னா அப்போது அதனுடைய பேர் வந்து பிரிட்ஜ் ஹவுஸ் அப்படின்ற அந்த கட்டடத்துக்கு வந்து பெயர் மாற்றி தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரின்னு முன்னாள் முதல்வர் கருணாநிதி வந்து மாற்றிருப்பார். தற்போது அதனுடைய பேர் வந்து தென்றல் அப்படின்னு மாற்றிருக்காங்க. தமிழ்நாடு சங்கீத நாடகச் சங்கம் என்று இருந்த அமைப்பு தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் என முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த மன்றத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா பொன்விழா வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது தமிழ்நாடு சங்கீத நாடக மன்றம் என்று இருந்த அமைப்பு தற்பொழுது எப்படி இருக்குன்னா தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் பெயர் மாற்றுறதுக்காக பொன்விழா வந்து கொண்டாடுறாங்க இப்போது. அடுத்த குறைந்த செலவில் இரத்த சர்க்கரையை அளவிடும் கருவி சென்னை ஐஐடி வந்து உருவாக்கியிருக்காங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவும் வகையில் குறைந்த செலவிலான இரத்த சர்க்கரை அளவு கருவியை வந்து சென்னை ஐஐடி உருவாக்கியிருக்காங்க. சென்னை ஐஐடியினுடைய மின்னணு பொருட்கள் மற்றும் மெல்லிய பட ஆய்வகத்தில் பரசுராமன் சுவாமிநாதன் தலைமையில் ஆய்வாளர்கள் வந்து இந்த சாதனை வந்து செஞ்சுருக்காங்க. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் நீரிழிவு நோய் குறித்து 2023ஆம் ஆண்டில் வெளியிட்ட ஆய்வின்படி நாட்டில் 10.1 கோடி பேர் சர்க்கரை நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ 2023 கணக்குப்படி பார்த்திங்கன்னா 10.1 கோடி பேர் வந்து இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ நமக்கு என்னென்னா குறைந்த செலவில் வந்து ரத்த சர்க்கரையை வந்து அளவிடுறதுக்கு கருவி வந்து எந்த ஐஐடி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சென்னை ஐஐடி. அடுத்த பொருளாதார கடிவாளத்தை வந்து சொல்கிறாங்க. கடந்த 2022-23 ஆண்டில் 2 மாநிலங்களில் மட்டும் செயல்படுத்தப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் இப்போது 12 மாநிலங்களாக அதிகரித்துள்ளது. மகாராஷ்டிரத்தில் 2.63 கோடி பேருக்கு 1500, மேற்கு வங்கத்தில், அதாவது மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 2.63 கோடி பேருக்கு வந்து 1500 ரூபாய் கொடுக்குறாங்க. மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா 2.11 கோடி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்த கர்நாடகத்தில் 1.1 கோடி பேருக்கு வந்து 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. மத்திய பிரதேசத்தில் 1.26 கோடி பேருக்கு வந்து மாதம் 1500 கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் 1.20 கோடி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு வரதால அது சரியான நிதி இழப்பு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலுடைய மகளிர் உரிமை தொகையினுடைய பங்கு 0.2% இருந்துச்சு. இப்பொழுது அது 0.5% வந்து மாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எந்தெந்த ஸ்டேட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. திருக்குறள்: அறிந்து ஆற்றி செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற்பாற்றன்று. அறிந்து இடையூறுகளை தாங்கி செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனை சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலை செய்யுமாறு ஏவக்கூடாது. தெரிந்து வினையாடல் அதிகாரம். அடுத்த வந்தே மாதரத்தோட 150வது ஆண்டு தினம் என்ன சொல்கிறாங்கன்னா 1875ஆம் ஆண்டு ஜகாத்ரி பூஜையின், அதாவது கார்த்திகை சுக்ல நவமி அல்லது அக்ஷய நவமி புனித நாளில் அவர் இயற்றிய ஒரு பாடல் தேசிய விடுதலையினுடைய ஒருமித்த கீதமாக மாறியது. நம்ம முன்னாடி பார்த்தோம் 1875 நவம்பர் 7 தான் வந்து அந்த பாடலை வந்து இயற்றியிருப்பார்.
1896ஆம் ஆண்டு ரவீந்திரநாத் தாகூர் வந்து இந்த பாடலை வந்து கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் வந்து பாடியிருப்பார். அதுக்கு அவர் தான் வந்து இசை அமைச்சிருப்பார். தமிழ்நாட்டில் மகாகவி பாரதியார் இதை தமிழில் பாடினார். பஞ்சாபில் புரட்சியாளர்கள் ஆங்கிலேயர் ஆட்சியை மீறி வந்து இதை பாடினார். அப்போது தமிழ்நாட்டில் வந்து மகாகவி பாரதியார் தான் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருக்காரு. ஏப்ரல் 14 1906 அன்று பாரிஸில் ஆயிரக்கணக்கானோர் இந்த உத்தரவை மீறி இந்த பாட்டை வந்து பாடியிருக்காங்க. என்னென்னா வந்தே மாதரம் பாடல் வந்து பாடக்கூடாதுன்னு சொல்லி. அது போக 1946ஆம் ஆண்டு நடைபெற்ற ராயல் இந்திய கடற்படை கழகத்தின் போதும் இந்திய மாலுமிகள் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த ராயல் இந்திய கடற்படை கழகம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1946 பிப்ரவரி 18. சரிங்களா? நமக்கு 12th history புக்கில் இருக்கும். ஆங்கிலேய போர்க்கப்பலின் மூவண்ண கொடியை ஏற்றிய போது இந்த பாடல் வந்து ஒலித்தது. எப்போ? 1946 பிப்ரவரி 18 ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சியின் போது. அடுத்ததாக பாரத் பர்வ் என்ற இந்திய திருவிழாவை கொண்டாடி சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்தும் வேளையில் சர்தாரின் பாரத ஒருங்கிணைப்பு வந்தே மாதரம் என்ற உணர்வின் சிறந்த உருவகமாக இருந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போது பட்டேலோட பிறந்தநாளை வந்து பார்த்து எப்படி கொண்டாடுறாங்கன்னா வந்து பாரத் பர்வ் அப்படின்னு கொண்டாடிருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான பாயிண்ட் இவ்வளோ தான், இது ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. தீர்ப்பாயங்கள் சீர்திருத்த சட்டத்துக்கு எதிரான மனு, மத்திய அரசு மீது உச்சநீதிமன்றம் வந்து அதிருப்தி. இந்த தீர்ப்பாய சீர்திருத்த சட்டம் 2021 வந்து ஏற்றிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா சில மேல்முறையீட்டு தீர்ப்பாயங்கள் வந்து கலைச்சி அதை ஏற்கனவே வந்து உள்ள நீதிமன்றத்துக்கு வந்து மாற்றுறது தான் இதனுடைய நோக்கம். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த தீர்ப்பாய திருத்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு செஞ்சுருக்காரு. அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் உள்ள தீர்ப்பாய நடைமுறைகளில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும் வகையில் கடந்த 2021 ஆகஸ்ட் மாதம் தீர்ப்பாயங்கள் சீர்திருத்த சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. சரிங்களா? எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துங்க, 2021. இந்த தீர்ப்பாயத்தை பற்றி பார்க்குறப்போ நமக்கு தீர்ப்பாயத்தை சொல்கிற பகுதி அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா பகுதி 14A. அதில் ரெண்டு ஆர்டிகல் சொல்லியிருப்பாங்க. ஒன்று 323A நிர்வாக தீர்ப்பாயமும், 323B மற்ற காரணங்களுக்கான தீர்ப்பாயமும் சொல்லியிருக்கும். இந்த தீர்ப்பாயத்தோட பகுதி 14A வந்து 1976 42வது சட்டத்திட்டத்தின்படி தான் வந்து சேர்த்திருப்பாங்க. நிர்வாக தீர்ப்பாயம் பார்த்தீங்கன்னா மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. மத்திய நிர்வாக தீர்ப்பாயம், மாநில நிர்வாக தீர்ப்பாயம், கூட்டு நிர்வாக தீர்ப்பாயம் அப்படின்னுட்டு. 2023 நிலவரப்படி மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் வந்து எத்தனை உறுப்பினர் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா தலைவர் ஒருத்தரும் உறுப்பினர்கள் வந்து 65 பேர் இருப்பாங்க. அந்த உறுப்பினர் 65 பேர் எப்படி பிரிப்பாங்கன்னா நிதி சார்ந்த 34 உறுப்பினரையும் நிர்வாகம் சார்ந்த 35 உறுப்பினரையும் வந்து பிரிச்சிருப்பாங்க. நிர்வாக தீர்ப்பாய சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1985. சரிங்களா? அதனுடைய திருத்தம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2006 வந்து திருத்தம் பண்ணியிருப்பாங்க. அது போக சில முக்கிய தீர்ப்பாயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீர் தகராறு தீர்ப்பாயம் 1956, ஆயுதப்படை தீர்ப்பாயம் 2007, தேசிய பசுமை தீர்ப்பாயம் 1995, வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் 1961. சரிங்களா? இதுதான் வந்து தீர்ப்பாயத்தை ரிலேட்டடாக இருக்க நமக்கு பாலிட்டியில் இருந்த டாபிக். T20 உலகக்கோப்பை சென்னை உட்பட 5 இடங்கள் தேர்வு. ஆடவருக்கான 10வது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை வந்து 2026 இந்தியாவில் நடைபெற உள்ளது. அப்போ ஆடவருக்கான 10வது T20 உலகக்கோப்பை போட்டி வந்து பார்த்திங்கன்னா 2026 இந்தியா நடத்துது. அடுத்ததாக டிசம்பர் 2ஆம் தேதி காசி தமிழ்ச்சங்கம் 4.0 இணைய வழி பதிவு தொடக்கம். என்னென்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் காசி தமிழ்ச்சங்கம் ஆண்டுதோறும் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநில அரசுடன் இணைந்து மத்திய கல்வி அமைச்சகம் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைத்து வருகிறது. இதில் வந்து தமிழ் பற்றி அதனுடைய பெருமையை பற்றி பேசி வராங்க. நிகழ்வு அனைத்தும் இந்திய மொழிகளுக்கு ஒரே மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்ற உரிய செய்தியை பரப்புவதோடு தமிழ் கலாச்சாரத்தையும் அதன் செம்மொழி இலக்கியத்தின் பண்டைய அறிவையும் நாட்டின் பிற பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் முக்கிய நோக்கத்தை கொண்டுள்ளது. அப்போ இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மொழிகளுள் ஒரே மொழி, அதாவது இந்திய மொழி எல்லாமே வந்து ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்தது தான் அப்படின்னுட்டும் தமிழ் கலாச்சாரத்தையும் அதனுடைய செம்மொழி இலக்கியத்தையும் வந்து மக்களுக்கு, அதாவது வெளிநாட்டில் இருக்க மக்களுக்கு வந்து கொண்டு செல்கிறது தான் இதனுடைய நோக்கம். வட இந்திய மாணவர்களுக்கு தமிழ் கற்பிக்கும் தமிழ் கற்போம், நாட்டுக்கு தமிழகத்தின் பங்களிப்பை வெளிப்படுத்தும் அகத்தியர் பயணம் ஆகிய இரு புதிய திட்டங்கள் நிகழாண்டு தொடங்கப்பட இருக்கின்றன. ஒன்று தமிழ் கற்போம், இன்னொன்று வந்து அகத்தியர் பயணம். தமிழ் கற்போம்ன்றது பார்த்திங்கன்னா வட இந்திய மாணவர்கள் வந்து தமிழ் கற்பிக்கிறதுக்கும், அகத்தியர் பயணம் பார்த்திங்கன்னா தமிழுடைய பங்களிப்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த ரெண்டு திட்டத்தையும் நடப்பாண்டில் வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ தினமணியில் இருந்த முக்கியமான நியூஸ் அடுத்தது அவ்வளோதான். நம்ம அடுத்து ஹிந்து தமிழுக்கு போவோம். தேசிய கீதத்தில் மற்றொரு நாட்டின் பெயரை குறிப்பிடும் உலகின் ஒரே நாடு அல்ஜீரியா தான். கசாமன் என அழைக்கப்படும் அதன் தேசிய கீதத்தில் அந்நாட்டின் காலனித்துவ ஆட்சியாளரான பிரான்சை எதிர்மறையாக குறிப்பிட்டுள்ளது. வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின விழாவின் போது வந்து முதல்வரால் வந்து வழங்கப்படுது. பொதுமக்களில் மூவருக்கும் அரசு ஊழியர்களில் மூவருக்கும் சீருடை பணியாளர் உட்பட இந்த பதக்கங்கள் வந்து வழங்கப்படும். மொத்தம் 6 பேருக்கு. பொதுமக்கள் வந்து வீரதீர செயலை செஞ்சவங்களுக்கு 3 பேருக்கும், அது போக அரசு ஊழியர்கள் அதாவது சீருடை பணியாளர்னா வந்து யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்கள 3 பேர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இந்த அண்ணா பதக்கம் வந்து 1976ஆம் ஆண்டுலேருந்து கொடுத்துட்டு வராங்க. ONGC என்பது எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் என்பதன் சுருக்கமாகும். அதாவது இங்கிலீஷில் ஆயில் நேச்சுரல் கேஸ் கார்ப்பரேஷன் அப்படின்னு வரும். இது நாட்டின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனமாகும். நாட்டின் மொத்த கச்சா எண்ணெய் உற்பத்தியில் 71% இந்நிறுவனத்தின் பங்கு உள்ளது. இந்நிறுவனம் 1956 அக்டோபர் 1ஆம் தேதி இந்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்டது. இதனுடைய தலைமையகம் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் இருக்கும்.
மகாரத்னா நிறுவனம் என்பது இந்திய அரசுக்கு சொந்தமான அதிக நிதி சுதந்திரம் அதிகாரத்தை கொண்ட ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். பெல், ONGC, HAL உள்ளிட்ட பல நிறுவனங்கள் பட்டியலில் உள்ளன. பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்யும் இந்நிறுவனங்கள் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அப்போது மகாரத்னா நிறுவனம் பார்த்திங்கன்னா இந்திய அரசுக்கு சொந்தமான அதிக நிதி சுதந்திரம் கொண்ட ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் வந்து பெல்லு, ONGC, இந்த HALன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய தாயுமானவர் திட்டம் ஆகஸ்ட் 12, 2025 தான் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. திட்டத்தோடைய நோக்கம் என்னென்னா, குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் வந்து 70 வயதுக்கு மேலே இருக்காங்க, அதாவது மூத்த குடிமக்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு மற்றும் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக வீடு தேடி ரேஷன் பொருட்களை வழங்க திட்டம் தான் வந்து இந்த தாயுமானவர் திட்டம். முதல்வனுடைய தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டம் வேறு, முதல்வனுடைய தாயுமானவர் திட்டம் வேறு. தாயுமானவர் திட்டம் அப்படின்னா வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க மக்களுடைய யார் யாரை கண்டறிஞ்சு அவங்கள வந்து வறுமை கோட்டிலேருந்து மீட்கிறது தான் வந்து தாயுமானவர் திட்டம். இது வந்து முதல்வரின் தாயுமானவர் திட்டம். இந்த தாயுமானவர் திட்டம் எதுக்கு அப்படின்னா, அதான் 70 வயசுக்கு மேலே இருக்க மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வீடு தேடி ரேஷன் பொருட்களை போய் கொடுக்குறது தான் வந்து இந்த தாயுமானவர் திட்டத்துடைய முக்கிய நோக்கம். ஆனால் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் மொபைலுக்கு வந்து வெறும் மெசேஜ் மட்டும் தான் வருது கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு, ஆனால் எங்கள் எந்த பொருளும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்தே மாதரம் பாடலை பற்றி ஒரு விவாதம் நடந்திருக்கு. இந்திய தேசிய காங்கிரஸின் சட்டமன்ற பிரவேசத்துக்கு பிறகு 1937 சென்னை மாகாண சட்டமன்றத்தில் இறைவணக்கமாக வந்தே மாதரம் பாடப்பட்டிருப்பதை சட்டமன்ற குறிப்புகளிலிருந்து அறிந்து கொள்ள முடியலாம். சென்னை சேப்பாக்கம் சட்டமன்ற கட்டிடத்தில் 1937 ஆண்டு செப்டம்பர் 23 அன்று நடைபெற்ற கூட்டத்தில் பேரவைத் தலைவர் சம்பமூர்த்தி இறைவணக்கம் என்று அறிவித்ததும் அனைத்து உறுப்பினர்களும் எழுந்து நின்றனர். அதே நேரத்தில் உறுப்பினர் SM Laljan இறைவணக்க பாடலாக வந்தே மாதரம் பாடப்படுவதை பற்றி ஒழுங்கு பிரச்சனையை வந்து எழுப்பினார். இது தேசிய பாடல் அல்ல, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போர் முழக்கம் என்று தேசிய காங்கிரசின் தலைவர் ஜவஹர்லால் நேருவே தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதெல்லாம் இல்லை. பின் ஓவியம் என்பது அபினி செடியில், அதாவது பாப்பவார் சோம்னிபெரம் இருந்து பெறப்படும் ஒரு போதைப் பொருள் மற்றும் வலிநீக்கி மருந்தாகும். என்னென்னா பின் ஓவியம், அதாவது பின் என்பது இது தமிழில் கசகசா செடி அப்படின்னு அழைக்கப்படுது. இது போதைத்தன்மையை கொண்டது. அப்போ பின் என்பது பார்த்திங்கன்னா அபினி செடியிலேருந்து பெறப்படுறது. இது வந்து போதைப்பொருள் மற்றும் வலிநீக்கியாக பயன்படுது. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கசகசா செடின்னு சொல்லுவோம். எபிக்டீடஸ்ன்றது வந்து ஒரு பொன்மொழி சொல்லியிருக்காரு, பார்த்துக்குங்க. மற்றொருவரின் தவறினால் எப்பொழுது நீங்கள் எரிச்சல் அடைகிறீர்களோ அப்பொழுது உங்கள் தவறுகளை ஆராய்ந்து பாருங்கள், பிறகு உங்கள் கோபத்தை நீங்களே மறந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, தென்னாப்பிரிக்காவில் இம்மாதம் நடைபெறவுள்ள G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், 2025 G20 வந்து எங்கே நடக்குதுன்னா தென்னாப்பிரிக்காவில் நடக்குது. பருவநிலை நடவடிக்கை உச்சி மாநாடு பிரேசிலில் தொடக்கம். அமேசான் காடுகள் அழிவிலிருந்து காக்க நடவடிக்கை. பருவநிலை நடவடிக்கை உச்சி மாநாடு பிரேசிலின் பெலோம் நகரில் நேற்று முதல் 2 நாட்கள் வந்து நடைபெறுகிறது. ஐநா பருவநிலை மாற்ற மாநாடு, அதாவது காப்புன்னு சொல்லுவாங்க, COP30 பிரேசிலின் அமேசான் நகரமான பெலம் நகரில் வரும் 10ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை வந்து நடக்குது. இதில் தான் வந்து அமேசானில் வந்து நிறையா வந்து பாதிக்கப்படுது. ஸோ அமேசானை வந்து காக்கணும், உலகின் நுரையீரல் அப்படிப்பட அமேசான் வந்து அதிகமாக வந்து புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாகி அழிந்து வருது. அதை காக்கிறதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு இந்த பருவநிலை நடவடிக்கை உச்சி மாநாட்டில் வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்போ COP30 எங்கே நடக்க போகுதுன்னா பிரேசிலினுடைய அமேசான் நகரமான பெலம் நகரில் தான் வந்து நடக்குது. உலகிலேயே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பயனாளர்களின் எண்ணிக்கை இந்தியாவில் தான் அதிகம். இதுவே அமெரிக்காவில் 16.61 கோடி பயனாளர்களும் பிரேசிலில் 13.50 கோடி பயனாளர்களும் உள்ளனர். ஆனால் இந்தியாவில் 38.53 கோடி பயனாளர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நவம்பர் 7ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்திய தமிழ் இருந்த முக்கியமான நடப்பு நிகழ்வு அவ்வளோதான். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.